நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கணும்னா அதுக்கு நம்ம சேனலுக்கு வாங்க. சரி வாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்காம ஒரு பக்கம் தப்பிச்சுக்கிட்டே போறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தாங்க. விஜய் என்னதான் ஒரு பக்கம் நம்ம மல்லியை திட்டினே இருந்தாலும் மறுபக்கம் மல்லி எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டக்கூடாது, அவ எல்லாத்துலேருந்து அவளை தப்பிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுன்னு இருக்காங்க. இதுதான் இதுல முக்கியமான விஷயமே. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்ல அந்த பிரச்சனை நடந்துச்சுல, இதுல இருந்து எப்படியாவது நம்ம மல்லியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு விஜயால முடிஞ்ச அளவுக்கு போராடி நம்ம மல்லியை காப்பாத்துறாரு. ஆனா அந்த மல்லி முன்னாடி திட்டுவாரு. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்களை திட்டி தான் பழக்கம். அந்த இடத்துல அவங்கள பாராட்ட முடியாது. அந்த சமயத்தில் அவங்கள திட்டி அந்த பிரச்சனையில எப்படி அவங்கள ஒதுக்கி வைக்கணும் தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி தான் நம்ம விஜயம் பண்ணிருக்காரு. மல்லி இதை புரிஞ்சுப்பாங்களா புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் தெரியுதான் போது. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் வெண்பா இருந்தேன்னு, என்னம்மா இப்படி ஆகி போச்சு, உங்க மேலே எனக்கு எந்த கோவம் இல்லம்மா, தற்செயலாக நடந்ததா, அதுக்கு நாம எதுவும் பண்ண முடியாதுமா, நீங்கள் நான் வேணுமா நான் பண்ணுங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே இந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவர் வந்து ஒரு பக்கம் உங்க அம்மா வேணுமென்னு தான் பண்ணா, நீ அடிக்கடி இந்த மாதிரி கேட்டுனே இருக்க, இந்த ராவடி வேற கேட்டுனே இருக்கு, இவளுக்கு செஞ்சு போறதுக்கு நம்ம வயிற்றுல பெத்தம்லா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா பேசியிருந்தா அதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் நமக்கே ஒரு பக்கம் கோவம் ஆகுதுங்க. என்னடா இந்த மாதிரியெல்லாம் பேசிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் நஷ்டம் வரும், ஆனா அதுக்குன்னு இப்படியெல்லாம பேசுவாங்க இப்படியெல்லாம பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதாங்க வர வர தெரிய வருது. இது கூடவே இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் நம்ம மாற்ற வேண்டியது இருக்கு. இது எல்லாமே மாறுமா, இப்படியே கண்டினியூவா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ராஜேஸ்வரி கிட்ட போய் தெளிவாக சொல்லிடுறாங்க, இதோ பாருங்கக்கா, இதுக்கு மேலே சாப்பாடு எல்லாமே நீங்களே செய்யுங்க, எந்த ஒரு எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மல்லி கிட்ட இருந்து கொஞ்சம் கேப் விட்டே இருங்க, மல்லி எதுக்கு எடுத்தாலும் திட்டாதீங்க, அவளை கஷ்டப்படுத்தாதீங்க, நான் சொல்கிறத புரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நீங்கள் திரும்ப இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் வேற வழி இல்லை எனக்கு, நான் செய்யக்கூடாத விஷயத்த செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. ராஜேஸ்வரி வந்து இது மிரட்டலா இல்லை ரெக்வஸ்டடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ ரெண்டுத்துல எது எடுத்தாலும் ஓகேக்கா, உங்ககிட்ட நான் எதுவும் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் கில்லர் மாதிரி சைலண்டாக முடிச்சு விட்டுறாரு. இது ஒரு கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் இதுலயும் இன்னும் நிறைய மாற்றங்கள் நிறைய மர்ம முடிச்சுகளெல்லாம் இருக்கு. இதெல்லாம் யார் அவுக்க போறாங்க அப்படின்றதான் இந்த கதையால ஃபுல்லா மெயினாகவே இருக்கலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஸ்கூலுக்கு திரும்ப போறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேலி செய்கிறாங்க, உங்க அம்மா பார்த்தியா எங்களை கொல்ல பார்த்தாங்க, கொலகாரி அம்மா கொலகாரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால மனவேதனைக்கு ஆளாயிடுறாங்க. என்னடா இது, நம்மளை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுத்துறாங்களே. தான் அம்மா கிட்ட போயிட்டு ஏமா என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி நடக்க வச்சிட்டீங்க, எனக்கு இப்போ எதுக்கு அம்மா வந்தாங்க, எதுக்கு எனக்கு அம்மா இருக்கணுன்ற மாதிரி ஃபீல் ஆயிருச்சு, அந்த அளவுக்கு என்ன கஷ்டப்படுத்துறாங்க. வெண்பா ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கோ, உனக்கு இத்தனை நாள் உங்கள் அம்மா உனக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க வெண்பா, இப்போ ஒரு பிரச்சனை நடந்ததும் உங்கள் அம்மாவை பற்றி யாராவது தப்பாக பேசணும், நீ உடனே இந்த மாதிரி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இதெல்லாம் மறைஞ்சிருந்து நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் கேட்டுன்னு இருக்காங்க.
உனக்காக உயிரே கொடுக்கறதுக்கு மல்லி தயாரா இருக்கா, அப்படிப்பட்ட மல்லியை நீ ஒதுக்க பார்க்காத, மல்லி அம்மா என்னைக்குமே உனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரிடாடா நான் பண்ணது தப்பு தான், நான் மல்லி அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறேன், நீ மன்னிப்பு கேட்கலனாலும் பிரச்சனை இல்லை, மல்லி என்னைக்குமே உன்னை தப்பா நினைச்சிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அழகா கியூட்டா சொல்லி விடுறாங்க. இந்த விஷயம் நல்லாவே இருக்குங்க. இதுக்கு மேல என்னென்ன நடக்க போகுது, ஏது ஏது நடக்க போகுது, சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு ஸ்டோரியா தான் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சு சேர்ந்து இன்னும் பிரச்சனைகளெல்லாம் உருவாக்குவாங்களா உருவாக்க மாட்டாங்களா, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியாத புதிராவே போயின்னு இருக்குங்க. இதுக்கு நடுவில் நம்ம சந்திரகாந்தா ஒரு பக்கம் சீரியலுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. எதுக்கு அவங்க என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் நிறைய மர்ம முடிச்செல்லாம் நடக்குது மேடம், நீங்கள் தான் எப்படியாவது இது எல்லாத்தையும் அவுத்து யார் இந்த தப்பெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கணும், தேவையில்லாமல் என் மனைவி மல்லி மேலே தான் பழி விழுந்துட்டு இருக்கு, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் விஜய், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன், அப்போ அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களை தான் மலை போல நம்பினு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. இதை வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதும் மறைஞ்சுன்னு இருந்து பார்த்துன்னு இருக்காங்க. என்னடா இவன் புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வரானே, இதுக்கு நடுவில் நம்மளுக்கு என்னென்ன நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ணக்கூடாது ரஞ்சிதம், கொஞ்ச நாளைக்கு சைலண்டாக இருப்போம், அதுக்கப்புறம் வச்சு செய்யலாம் அந்த மல்லியை அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அது போல் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் தான் போக போகுது இந்த சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.